இப்போ ரொம்ப ஒரு மோக்கரி, அதாவது ரொம்ப கேலி கூத்தா இருக்கு சார். அதாவது காவேரி மேலாண்மை, காவேரியினுடைய வந்து கண்காணிப்பு ஆணையம் என்ன செய்யுது, அதில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்தும் மேகத்தட்டு விவகாரத்தில் ஏற்கனவே பேசணுங்கிறாங்க. மாநில கட்சிகள் இப்படி இருக்கு, அரசியலமைப்பு சட்டம் இப்படி இருக்கு. அந்த எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, நீதி சொல்வதற்கு நீங்க தான் நீதிபதியா இருக்கீங்க, லைட்டா புரியுங்க. அதைத்தான் சசிகலா அம்மா சுட்டு காட்டுறாங்க. தாவாக்குரியவர்களே தாவாவுக்கு தீவி கா காட்டினா என்ன நியாயம் இருக்கும் சொல்லுங்க சார்.
காவிரி நதிநீர் தகராறு தீர்ப்பாயம் வழங்கியுள்ள இறுதி தீர்ப்பு என்னவென்றால், காவிரியில் வரக்கூடிய நதிநீர் எவ்வாறு இந்த நான்கு மாநிலங்களுக்கிடையே பகிரப்பட வேண்டும் என்பதை திட்ட தெளிவாக அது குறித்துவிட்டது. இதற்கு மேல் காவிரியில் புதிதாக ஒரு அணை கட்ட வேண்டும் என்றால் அது நான்கு மாநிலங்களினுடைய ஒப்புதலுடனும், அதுக்கு முன்னாடி குறிப்பா சொல்லணும்னா சுற்று அமைச்சகத்தினுடைய ஒப்புதலுடன் தான் அது செய்ய முடியும். தன்னிச்சையாக எந்த ஒரு மாநிலமும் எதையுமே செய்ய முடியாது. அப்படி கர்நாடகா செய்ய முற்பட்டால் அதை தடுக்க வேண்டியது இந்திய ஒன்றிய அரசுடைய கடமை. குறிப்பாக ஏற்கனவே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது தொடர்பாக கர்நாடக அரசு வந்துட்டு உருவாக்கி அனுப்பிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அதை வந்துட்டு என்ன பண்ணாங்க, கன்சிடர் பண்ணாங்க. அதுவே தவறுன்னு நம்ம சொல்லி வாதிட்டோம். அது பண்ணக்கூடாது, எப்படி நீங்க அதை வந்துட்டு ப்ராஜெக்டை நீங்க வந்துட்டு வாங்கலாம்? ஏன்னா இது காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அதுல இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய ஒப்புதலே சொல்லாத போது இப்படி அணை கட்டுவதற்கான ஒரு பரிசீலனை செய்யக்கூடிய ஒரு சுற்றுச்சூழல் ரிப்போர்ட்டை வந்துட்டு நீங்க கன்சிடர் பண்றதுன்றது தவறு. அது போல சுட்டி காட்டப்பட்டது, நீதிமன்றத்திலேயே சுட்டி காட்டப்பட்டது. அடுத்தபடியா என்ன அப்படின்னீங்கன்னா, இது தொடர்பா ஒவ்வொரு முறை இப்ப கூட அவர் சோமன் என்ன சொல்றாருன்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்றாரு. இதுல ஏற்கனவே எனக்கு முன்னால் பேசிய ஒருவர் சுட்டி காட்டியதை போல இது அறுபத்தி நாலு டிஎம்சி தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடியது சொல்றாங்க. அப்படி ஒரு அணை கட்டுறதுக்கு அனுமதிச்சிட்டோம் அப்படின்னம்னாலே நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய நீர் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒண்ணு இல்லாத போயிடும். நமக்கு கிடைக்கக்கூடியது நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சி தான், நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு. ஸோ அதுவே வந்துட்டு வராது நம்மளுக்கு. என்ன கரண்ட கடந்த பன்னெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கிறதுக்கு மேட்டூர்லேயே தண்ணி இல்லை, இப்போ பதினோரு டிஎம்சி தண்ணி தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் அது. எனவே முதல்ல ஏற்கனவே வாரியம்னு இருந்ததை ஆணையமும் ஆக்கிய ஒன்றிய அரசு மோடி அரசு இப்பொழுது கர்நாடகாவை சார்ந்த ஒருத்தர் போட்டிருக்கு. அது நம்ம தடுக்க முடியாது, ஏன்னா அது அவருடைய உரிமை. ஆனால் சட்டப்படி இந்திய ஒன்றிய இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி, காவிரி தகராறு தீர்ப்பாயம் கொடுத்த இறுதி தீர்ப்பின்படி புதிதாக ஒரு அணை கட்டுவதற்கு வாய்ப்பே இல்லை, தன்னிச்சையாக கட்டவும் முடியாது.
ம் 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 கண்டிப்பா. தொடர்ந்து நம்முடைய விருந்தினர்கள் பேசுகின்ற போது தமிழ்நாடு எல்லா விதத்திலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. மேலாண்மை குழுவின் மூலமும் வஞ்சிக்கப்படுகின்றது, இயற்கையினுடைய விதிகளின் அடிப்படையிலும் வஞ்சிக்கப்படுகின்றது, போர்ட்போலியோவின் மூலம் வஞ்சிக்கப்படுகின்றது, மக்களின் உரிமைகளை பெற்றிருக்கக்கூடிய மாநில அரசு அரச தலைமையின் மூலமும் வஞ்சிக்கப்படுகின்றது. யதார்த்தம் தான், பொய் சொல்லவில்லை. எப்படி பார்க்கின்றீர்கள் ஏழை மக்கள், விளிம்பு நிலை மக்களுடைய இந்த ஏங்குதலை?
இந்த வஞ்சகம் நடக்கிறது அப்படின்றது ஒரு மறுக்க முடியாத உண்மை. காவிரியினுடைய தொழில்நுட்ப குழு இருக்கு, அது அணைகளுடைய நீர் இருப்பை சொல்லுது. இந்த வாரத்துல, இந்த மாதத்துல, இந்த வாரத்துல எவ்வளவு தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு திறந்து விடணும் அப்படின்றதையும் ஏற்கனவே காவிரி தீர்ப்பாயம் தீர்ப்பா கொடுத்துருக்குது, அவார்டு.
கண்டிப்பா. ம்
அப்படி இருக்கும்போது இதை செய்ய வேண்டிய ஆணையம் செய்ய தவறுகிறது என்றால் அதனை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழக அரசு போக வேண்டும், போனது. ஆனா இங்க என்ன பெரிய கஷ்டம்னா, அந்த உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறதுக்குள்ள அது ரெண்டு வாரமோ மூணு வாரமோ ஆகும்போது அதுக்குள்ள வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நிலைமை மாறுது.
ம்
இதை வந்துட்டு எந்த இடத்துல இந்த தவறு நிகழ்ந்தது அப்படின்னோம்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருந்த போது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நடந்த ஒரு முக்கிய நிகழ்வை சொல்றேன். காவிரி நதிநீர் தகராறு தீர்ப்பாயம் ட்ரிபியூனல் அது அளித்த தீர்ப்பு வந்துட்டு என்னன்னா, தங்களுடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு நிர்வாக கருவியாக காவிரி மேலாண்மை வாரியம் போர்டு என்று அதை அமைத்தது. அந்த போர்டு அப்படின்னு சொன்னோம்னா, காவிரி அதனுடைய கிளை நதிகள், துணை நதிகள், அதன் மீது கட்டப்பட்டுள்ள எட்டு அணைகளினுடைய நிர்வாகத்தை அது கையில் எடுத்துக்கும். ஸோ இதைத்தான் எதிர்த்து தேவகவுடா உண்ணாவிரதம் இருந்தாரு. அதை எடுத்துக்கிட்டு தான் மோடி என்ன பண்ணாரு, வாரியம்ன்றதை ஆணையமா மாத்தினார்.
ம்
இந்த ஆணையம் அப்படின்றது ஒரு உத்தரவிடக்கூடிய ஒரு அதிகார பயணத்தை தானே தவிர நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்யக்கூடியது அல்ல.
சரி.
ரெண்டாவது, இப்ப அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹால்தர் வந்துட்டு பாத்தீங்கன்னா, நீங்க கேள்வி பார்த்திருப்பீங்க போன நீராட்ட மூணாயிரம் கண்ணடி ஒரு நாள் ஃபுல்லா திறந்து விட்டா போதும்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா. ம் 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 ஆமா. ஹால்தர் ஹால்தர்.
இதெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் கண்ணடி நீரை திறந்து விட்டோம்னா தான் கடைமடை வரைக்கும் தண்ணி போகும் அப்படின்றது நிதர்சனம்.
ம் ம் ம்
ஆனா அப்ப கர்நாடகால எழுபது எழுபத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர் இருந்தும் கூட அதை கணக்கிலேயே எடுத்துக்காம இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு அவரும் குறைச்சாரு.
ம் ம் சார் எஸ்கே ஐயா, எஸ்கே ஹால்தர் ஒரு நடுநிலைமையாக வணங்கக்கூடியவர் ஏன் சார் இப்படி பேசினாரு?
இது யாருங்க?
எஸ்கே, நீங்க சொன்னக்கூடிய எஸ்கே ஹெல்தர் ஏன் இப்படி சொல்றாரு?
இல்ல, அதுதான் சொல்ல வரேன்.
ம்
என்னைக்கு வந்துட்டு இந்த வாரியம் அப்படின்றது ஆணையமா மாற்றப்பட்டதோ அந்த ஆணையத்துக்கிட்ட போயிட்டு நம்ம என்ன போராடினாலும் அவங்க ரெண்டு பேர் சொல்ற அந்த வாக்குவாதத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு குடிநீருக்கு தேவை, நாங்க தேக்கி வச்சா பின்னாடி பயன்படுத்த முடியும், இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஆர்குமெண்ட்டை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு அந்த காலகட்டத்தில் அந்த வாரத்தில் திறந்து விடக்கூடிய தண்ணீரை மறுக்கிறார்கள்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுதான் இதுதான் நடக்குது.
ம் ம்
அப்போ இந்த துரோகம் இழைக்கப்பட்டது மோடி அரசால், மோடியால் என்பதை மறந்துவிட்டு எந்த வரலாறையும் பேசக்கூடாது.
ம் சரி.
இப்ப இதற்கு மேல இப்போ இப்போ அந்த ஆணையத்தில் இருக்கக்கூடிய மெம்பர் ஸ்டேட்ஸ்னுடைய ஒப்புதல் இல்லாம ஒரு அணையை கட்டுறதுக்கோ இல்ல அதற்கு ஒப்புதல் கொடுக்கறதுக்கோ இந்திய ஒன்றிய அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
ம் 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 சரி சரி ம் கரெக்டு. ம் ம்
எனவே இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நாம ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தணும், சட்ட போராட்டத்தை நடத்தணும்.
ம் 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 ம்
பெற்ற பெற்ற வாரியத்தை ஒரே ஒரு இதுல உச்சநீதிமன்றத்துல போயிட்டு ஆணையமாக்கி எல்லாத்தையும் கெடுத்த பெருமை இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த பாஜக அரசுக்கு சேரும்.
ம் ம் சரி சரி
இது அப்பொழுதே கண்டித்தார்கள், எல்லோருமே கண்டித்தோம், தமிழ்நாடு கண்டித்தது. இது பல்லற்ற ஆணையம்னு சொல்லுச்சு.
சரி.
சோ இதுதான் பிரச்சனையே. இப்ப ரெண்டாவது பிரச்சனை வந்துட்டு மேகதாட்டில் கட்டாயமாக இவர்கள் அணை கட்டுவதற்கான ப்ராஜெக்டை கூட இந்திய ஒன்றிய அரசு அனுப்பி அப்ரூவல் பெற முடியாது.
கண்டிப்பாக சரி
ஏனென்றால் அது ஆணையத்துக்கு தான் வந்து ஆகணும்.
அந்த ஆணையம் ரைட்டு.
ஆணையத்தின் ஒப்புதல் பெறாமல் எதையும் செய்ய முடியாது.
சரி.
இவ்வளவு தூரம் போராடி காவிரி நதிநீர் தகராறு தீர்ப்பாய் ஒரு தீர்ப்பு கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பு அதிகாரமிக்கதாக இருந்து அதை சிதைச்சு அது மறுபடியும் ஆணையத்தை கொண்டு வந்துட்டு மறுபடியும் போராட்டத்துக்கு போகுது அப்படின்னோம்னா இதெல்லாம் சின்ன ஜோக். அதெல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியும் உண்மை.
ம் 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 சரி.